உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்களாக வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ் பி எஸ் கேப்பை மாவு.
சக்தி விகடன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களுக்காக தமிழ் கடவுள் முருகப்பெருமானை பற்றிய ஒரு அற்புத பதிவோடு வந்திருக்கின்றேன். பலன் ரீதியாக நாம் இறைவனை வணங்குகின்றோம். இந்த இடத்துல விரதம் இருந்தா இந்த புண்ணியம், இங்க போய் பால் குடம் எடுத்தால் காவடி எடுத்தால் இது கிடைக்கும். இதெல்லாம் இருந்தாலும் வீட்டில் இருந்தபடி தைப்பூசத்துக்கு காத்திருக்கின்றோம், பங்குனி உத்திரம், மகா கந்த சஷ்டி, இதுக்கெல்லாம் காத்திருக்கின்றோம் அல்லவா? எதுவுமே காத்திராமல் தினம் தினம் இந்த ஒரே ஒரு பாட்டு என்னுடைய தலையெழுத்த மாத்திடும் அப்படின்ற ஒரு பாட்டை அருணகிரியார் நமக்காக கொடுத்துள்ளார். அலங்காரம் எல்லாருமே பண்ணிப்போம் இல்லையா? எனக்கு ரொம்ப அலங்காரத்துல ஈடுபாடு கிடையாது அப்படின்னு சொல்றவங்க கூட ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது கண்ணாடி பார்க்காம இருக்குமானா கிடையாது. கண்டிப்பா கண்ணாடி பார்ப்போம். வண்டி ஓட்டும் பொழுது வேற கண்ணாடியெல்லாம் பார்த்துப்போம் இல்லையா? எதுக்கு? ஒண்ணு அலங்காரம் நிமித்தமாக, இன்னொன்று பார்க்கிற வண்ணமாவது இருக்கணும், கொஞ்சம் டீசெண்டாவது இருக்கணும் அப்படின்றதுக்கு. அப்ப நமக்கான அலங்காரம் ஆள் பாதி ஆடை பாதின்ற ஒரு பழமொழியே உண்டு. இது அழியும் உட உடலுக்கே நம்ம இவ்வளோ அலங்காரம் பண்ணிக்கிறோம். ஆனா அழியாத ஆன்மாவிற்காக நம்ம ஒரு அலங்காரம் பண்ண போறோம். அதற்கு பெயர்தான் அருணகிரியார் அருளி செய்த Kandhar Alangaram. ஒவ்வொரு பாடலுக்குமே அபிராமி அந்தாதி ஆகட்டும், ஆஹ் இல்ல விஷ்ணு சஹஸ்ரநாமம் ஆகட்டும், எந்த ஒரு பாடல் வடமொழியோ தமிழ் மொழியோ அதுல பாத்தீங்கன்னா நூல் பயன் அப்படின்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. பலன் ஸ்ருதின்னு சொல்லுவாங்க. என்ன இந்த பாடலை படிச்சா என்ன கிடைக்கும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பாடல் தொகுப்பை படிக்கும் பொழுது என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றது இருக்கும். இதுல Kandhar Alangaram பிள்ளையார் காப்பு கணபதி காப்போட கடல் அருணைன்னு அருணகிரியார் எங்க இருந்தார்? அண்ணாமலையார் அருள்பாலிக்கும் நம்முடைய இளவல் குடிக்கொண்டிருக்கும் திரு அண்ணாமலையில இந்த பாடல் பாடியதாக தொடங்குகின்றது. அதுக்கப்புறம் ஒரு நூறு பாடல் வரும், அதுக்கப்புறம் ஒரு ஏழு பாடல் தொடர்ந்து வரும். ஆக மொத்தத்துல பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு பாடல் வரும். பிள்ளையார் காப்போட சேர்த்து பார்த்தோம்னா ஒரு அர்ச்சனைக்கு ஏத்த மாதிரி இருக்கும். அதுல அந்த நூல் பயன்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்த நூறு பாட்டுல ஒரு பாட்டு தெரிஞ்சா கூட வாழ்க்கையில கஷ்டமே இல்லாம இருந்துடலாம், எந்த ஒரு எதிரிகள் தொல்லை இருக்காது, முக்கியமா மரண பயம் இருக்காது. மரணிக்க போவது ஒரு முறை, ஆனா அதை நினைச்சு நினைச்சு சில விஷயங்களை கேட்டு கேட்டு நமக்கு இருக்கிற பயம் இருக்கு இல்லையா? நமக்கு மட்டும் இல்ல, குடும்பத்துல இருக்கிற குழந்தைங்க நல்லா இருக்கணும், அம்மா அப்பா நல்லா இருக்கணும், கணவன் மனைவி இவங்கெல்லாம் நல்லா இருக்கணும் நல்லா இருக்கணும் அப்படின்னு மனசு கொஞ்சம் பதறும் தெரியுமா? அந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் எப்பொழுதும் நம்ம சுவாமியை நினைக்கணும். சுவாமி நம்மளை பார்த்துப்பார்.
இததான் நாவுக்கரசர் ரொம்ப அழகா சொல்றார். தன் கடன் அடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. கிடைப்பதில்லை, கெட அப்படின்னா அசைவற்று ஒரு நான் லிவிங் திங், உயிரற்ற தன்மையோடு இருப்போமா, அப்ப இறைவன் நம்மை பார்த்து கொள்வானா. அப்படி Kandhar Alangaram முழுக்க நம்முடைய ஆன்மாவை எப்படி அலங்கரிக்க வேண்டும். ஏன்னா எல்லா பிறவிக்கும் வரப்போவது நம்முடைய ஆன்மா. ஆன்மா கீதையில் சொல்வது போல அழிவற்றது தானே. அதனால நம்ம நினைக்க வேண்டாம் அது உடலுக்கான அலங்காரமா, கிடையாது. முருகனுக்கான தமிழ் அலங்காரம்னு கொள்ளலாம். ஏன்னா அவனுக்கு அந்த தமிழ் அலங்காரம், பூக்களால் என் இல்லத்து முருகனை அலங்காரம் செஞ்சா ரெண்டு நாள் அந்த பூ தாங்கும், அதுக்கப்புறம் பூ வாடிடும். ஆனா நம்முடைய அருளாளர்கள் கொடுத்த தமிழ் பாமாலைகள் இருக்கு இல்லையா, அது வாடவே இல்லை, அதே மனத்தோடு இருக்கு. அதனால முருகனுக்கான அலங்காரம். இன்னொரு நோக்கு, முருகனுக்கு நம்மால அலங்காரம் அந்த அளவு பண்ணிட முடியுமா? அப்ப உண்மையான அலங்காரம் என்ன? முருகனை அலங்கரிக்கின்றேன் அப்படின்ற ஒரு நினைவால் நாம் நம்முடைய ஆன்மாவை தூய்மைப்படுத்துகின்றோம், ஆன்மாவை அலங்கரிக்கின்றோம். சரிம்மா, இப்ப என்னம்மா சொல்ல வரீங்க? யாராவது ஏதாவது கேட்கும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு வருத்தமான சூழ்நிலைனா எப்படி இருக்கீங்க அப்படின்னா, தலையெழுத்து ஏதோ இருக்கேன் அப்படின்னு சில சமயம் சொல்லுவோம். சில சமயம் நல்லா இருக்கேன்னு சொல்லுவோம். ரொம்ப தெரியாதவங்களா இருந்தா அவங்க கிட்ட பிரச்சனை சொல்ல மாட்டோம், பேருக்காவது நல்லா இருக்கேன் அப்படின்றது அப்படியே பேச்சிலேயே வந்துடும். ஆனா உண்மையா யாராவது ரொம்ப மனசுக்கு நெருக்கமானவங்க எப்படி இருக்க அப்படின்னு கேட்டா தலை எழுத்து கேட்காத அப்படின்னு சொல்லுவோம். இல்லை என்ன பண்றது, தலை விதி ஏதோ இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்ப நம்ம எல்லாருக்குமே நம்முடைய தலை எழுத்தின் பிரகாரம் நாம் செய்த கொண்டு வந்த அந்த தீ வினைகளால் தான் நம்முடைய துன்பம் இந்த பிறவியில் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா முருகனுடைய இந்த ஒரு பாடல் தலையெழுத்தே மாத்திடுதான். பொதுவா இந்த பாடல் நான் சொன்ன உடனே நீங்க படிப்பீங்க, ஆனா அந்த பாடலுடைய பொருளையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுதானே முக்கியமானது. கந்தர் அலங்காரத்தில் உள்ள ஒவ்வொரு பாடல்களும் ஒரு ஒரு முத்தான பாடல்கள். ஆனா ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல இந்த ஒரு பாடலை இன்று அடியேன் உங்களோடு சொல்கின்றேன். எல்லாருக்குமே பிடிச்சது முருகன்னா இன்னைக்கு அதுவும் சொல்லவே வேண்டாம், திருச்செந்தூர் முருகனுக்கு அளவில்லாத புகழ். நான் அதுதான் சொல்றது உண்டு. சென்னையில இருக்கோம் நாங்கெல்லாம். இங்க எக்மோர்ல இருந்து ஈவினிங் நாலுக்கோ நாலரைக்கோ திருச்செந்தூர் எக்ஸ்பிரஸ் இருக்கு. போக ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவானே வைங்களேன், அந்த நானூறுரூவாயும் நம்ம கிட்ட இருக்கும். ட்ரெயின் டெய்லியும் போகுது, ஏறிடுங்களேன் ட்ரெயின். அந்த முருகன் நினைக்காம நம்மளால அந்த ட்ரெயினே ஏற முடியாது. அவன் அருள் இருந்தால் மட்டும்தான் அந்த செந்தில் மா நகரில் இருக்கும் அந்த கோமகனை நம்மால் தரிசிக்கவே முடியும். அதுதான் உண்மை. அப்படி இருக்கக்கூடிய திருச்செந்தூர் முருகனை பார்க்கணும்னா கூட்டம் இருக்கும்.
அவன் அருள் கிடைச்சாதான் போக முடியும். பரவாயில்ல முருகன் நீங்க வந்துரு, நீ நினைச்சா உடனே வந்துடலாமே அப்படின்னு அந்த முருகனையே தமிழாலும் பக்தியாலும் ஆணையிடலாம் என்றால் இடலாம். ஓடி வந்து குழந்தை முருகன் திருச்செந்தூரிலிருந்து ஓடி வந்து நம்மை நோக்கி வந்து அருள் செய்வான். அப்படி திருச்செந்தூர் முருகனை போற்றும் ஒரு பாடல் என்ன செய்யுதுங்க, நம்ம தலை எழுத்தையே மாத்திடுதான். எப்படின்னு பார்க்கலாமா? சேல் பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால் பட்டு அழிந்தது பூங்கொடி யார் மனம், மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும். இந்த மூணை பார்த்துடலாம். சேல் அப்படின்ற ஒரு மீன்கள் அவ்வளவு வளமா இருக்குமா, வயலுக்கு நடுவுல இருந்த நீர். ஒரு மீன் எங்க இருக்கும்? குளத்துல இருக்கும், ஆத்துல இருக்கும். ஆனா வயல்களுக்கு நடுவில் கூட அவ்வளவு வளமான தமிழகமா இருக்கும் பொழுது வயலுக்கு நடுவில் இருக்கும் மீன்களால் அந்த வயலே கூட சில சமயம் அழியும் வண்ணம் அந்த மீன் வந்து அவ்வளவு ஆட்டம் போடுமா. அது மாதிரி திருச்செந்தூரில் இருக்கும் பெண்கள் எல்லாம் மனம் அழிந்து விட்டதாம். ஏன்? கடப்ப மாலை, அதை பார்த்தாலே அவங்களுக்கு முருகா அப்படின்ற ஞாபகம் வந்துடுதான். முருகனை நினைத்த உடனே அவர்களுடைய மனம் அழிந்து விடுகிறதாம். அது போல அந்த மா மயிலோன் முருகப்பெருமானுடைய வேலாயுதம் கடலையும் அங்கே இருந்த கிரௌஞ்ச மலையும், இது கந்த புராணம் இல்லையா, அந்த மலையையும் கடலையும் கலக்கி சூரபதுமனை அழித்து விட்டது. அவனும் அழிந்து விட்டான். அது போல கால்பட்டு யாரு? அயன். இந்த அயன் சொல்ற பிரம்மா நம்ம தலையில எழுதிட்டாராம். உதாரணத்துக்கு என் தலையிலேயே வச்சுக்கலாமே, இந்த பொண்ணு இந்த வயசுல இவ்வளவு கஷ்டப்படுவாங்க, இங்க இவ்வளவு துன்பப்படுவாங்க, இப்படி எழுதி வச்சிருக்காருன்னு வச்சுக்கலாம். அவன் கால் பட்டு அழிந்தது இங்கு என் மேல் அயன் கையெழுத்தே. அவன் கால் பட்டு அழிந்தது அப்படின்னா என்ன அர்த்தம்? முருகா நீ உன்னுடைய திருவடியை என் தலைமேல் வைத்து விடுன்னு கேட்கும் பொழுது முருகன் அவனுடைய காலை நம்ம தலைமையில வச்சிருவாராம். அப்படி வச்ச உடனே என்ன ஆகுமா, பிரம்மா நிறைய எழுதியிருக்காரு இல்லையா, என் தலையெழுத்துல இந்த வயசுல இவ்வளவு கஷ்டப்படுவேன், இந்த வயசுல இந்த பிரச்சனை வரும், இங்க நான் ரொம்ப என்ன பண்றதுனே தெரியாம பரிதவிப்பேன், அப்படிதானே சில சமயம் நம்ம இருப்போம். என்ன பண்றது, உலகத்துல இருக்கிற எந்த மனுஷங்க கிட்ட, அப்பா அம்மா கணவன் குழந்தை இவங்க கிட்ட சொன்னாலும் தீராத பிரச்சனைன்னு சில சமயம் இருக்கும் இல்லையா? அப்ப கடவுள் ஒருத்தரால தானே அதை மாத்தவே முடியும். அந்த சமயத்துல தானே நம்ம முருகா முருகான்னு இப்ப எவ்வளவு பேரு முருக பக்தியோட இருக்காங்க. அதை பார்க்கும் பொழுது அவ்வளவு ஆனந்தமா இருக்கேன். இப்ப சமீபமா சென்ற தைப்பூசத்துக்கு எவ்வளவு பக்தி. ஒரு முருகன் கோயிலுக்குள்ள அவ்வளோ எளிமையா போயிட முடியுமா? இல்ல சிவன் கோயில்ல பரிவார மூர்த்தியா இருக்கிற முருகனை தான் அவ்வளோ எளிமையா போய் பாத்திர முடியுமா? எளிதாகவே போக முடியா வண்ணம் மக்கள் கூட்டம் கூட்டமாக வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான அவ்வளவு குழுமி இருக்கிறார்கள். நம்ம ஊர் மட்டுமா? அப்ராட்ல இருக்கக்கூடிய முருகனை கூடவா? அங்கு இருக்கக்கூடிய தமிழர்கள் மட்டுமல்ல, சீனர்கள், பிற நாட்டவர்கள் எல்லாம் சென்று வழிபாடு செய்கின்றார்கள். அப்ப முருகன் என்ன பண்ணுவாராம், நிறைய பெருசா என் தலையெழுத்து எழுதிடுவாராம் பிரம்மா.
அயன்னா பிரம்மா. எழுதிட்டு இப்ப நான் ஒருத்தருக்கு ஒரு லெட்டர் எழுதி தரேன்னா முடிச்சுட்டு இங்கனம்னு என் பேரை போட்டு சைன் போடுவேன் இல்லையா, ரிகார்ட்ஸ் அப்படின்னு என் சைன் போடுவேன். அது மாதிரி பிரம்மா என்ன பண்ணுவாராம், எல்லாம் முடிச்சுட்டு பிரம்மான்னு எழுதிடுவாராம். அப்படி என் தலை எழுத்து இருக்குமா. முருகனுடைய கால் வருமா, கால் வந்த உடனே கால் என் தலைமையில பட்ட உடனே முருகா என்னுடைய தலையெழுத்த மாத்துடா அப்படின்னு அவனிடம் உருகி வேண்டும் பொழுது முருகனுடைய கால் என்ன பண்ணுமா, உட்கார்ந்து ஃபுல் லெட்டர் அழிக்காதான். ஃபுல் லெட்டர் அழிக்காம அவனுடைய கையெழுத்து இருக்கு இருக்கு இல்லையா, பிரம்மாவுடைய கையெழுத்து, அயன் கையெழுத்து, அதை மட்டும் அழிச்சிட்டு போயிடுவாராம். இப்ப நான் ஒரு லெட்டர் எழுதி தரேன், என் சைனோட இருக்குன்னா அதுக்கு வேல்யூ உண்டு. நான் என்னுடைய கையொப்பமே இல்லாம உங்ககிட்ட ஒரு கடுதாசி கொடுத்தேன்னா அதுக்கு நான் என்ன என் வீடையே எழுதி தரேன்னு சொன்னாலும் ஒத்துக்க முடியுமா? முடியாது. ஏன்? அந்த இடத்துல என் கையெழுத்தே கிடையாது. அப்ப எப்பேற்பட்ட இன்னல்களோடு என்னுடைய வாழ்க்கையை பிரம்மதேவன், பாவம் பிரம்மா ஒன்றும் பண்ணல, நான் கொண்டு வந்த தீவினையால் எழுதியிருந்தாலும் முருகா என்று உள்ளம் உருகி அன்போடு அழைக்க முருகனுடைய திருவடி கமலங்கள் என் தலைமேல் பட்ட உடனே முருகப்பெருமான் பாப்பாரான், கவலைப்படாத, இவ்வளோ பிரச்சனையா இருக்க அவனுடைய வாழ்க்கை, இரு அப்படின்னு முருகன் வந்து அவனுடைய காலால் அங்கு இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய கையெழுத்து சைனை மட்டும் அழிச்சிருவாராம். அப்ப சைன் இல்லாத லெட்டருக்கு வேல்யூவே இல்லையே. அதுக்கப்புறம் எனக்கு தலையெழுத்து எப்பேற்பட்ட ஒரு கொடுமையான தலையெழுத்து இருந்தாலும் முருகனுடைய அருளால் அது ஆனந்தமாக மாறிவிடும். ஏன்னா சத்து சித்து ஆனந்தம், சச்சிதானந்தம்ன்ற ஒரு வார்த்தை. சத்து சிவபெருமான், சித்து அறிவு மயமானவள் அபிராமி அம்பிகை. நடுவுல இருக்கக்கூடிய ஆனந்தம் எது தெரியுமா? சோமாஸ்கந்தம் அப்படின்ற அந்த மூர்த்தத்தில் நடுநாயகமாக இருக்கும் அந்த குழந்தை முருகன் தான் ஆனந்தத்திற்கே காரணமானவன். அந்த ஆனந்தன் என்னுடைய தலைமேல் திருவடி வைத்து பிரம்மனுடைய அந்த எல்லா எழுத்திற்கும் கீழே இருக்கும் அந்த கையெழுத்தை அழித்து விட்டால் வாழ்க்கை எனக்கு ஆனந்தமாக மாறிவிடும். சேல்பட்டு அழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டு அழிந்தது பூங்கொடி யார்மனம் மாமயிலோன் வேல்பட்டு அழிந்தது வேலையும் சூரனும் வெற்பும் அவன் கால்பட்டு அழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே அப்படின்ற இந்த ஒரே ஒரு பாடலானது கந்தர் அலங்காரத்தில் இருக்கும் இந்த ஒரு பாடல். காலையில எழுந்துக்கோங்க, பெருசா விரதம்லாம் எப்பவுமே இருக்க முடியுமா? கஷ்டம் இல்லையா? எழுந்துக்கோங்க, குளிச்சுட்டு வருவீங்க இல்லையா, அப்படியே முருகனை பாருங்க. உங்க வீட்டுல கண்டிப்பா ஒரு விபூதி இருக்கும், அப்படி விபூதி எடுங்க, முருகா சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு மேல் நோக்கி பார்த்து இந்த ஒரே ஒரு Kandhar Alangaram பாடலை சொல்லி அப்படி நெத்தி மேல விபூதியை வச்சு பாருங்க. உங்க தலையெழுத்து மாறுவதை கண்கூடாக பார்க்கலாம். எந்த ஒரு தலையெழுத்தின் காரணமாக வரும் துன்பங்களும் இறை அருளால் மாற்றப்படும் என்ற சத்தியத்தை இந்த ஒரு பாடல் கொடுக்கும். அதனால நம்முடைய கடமை இந்த ஒரு பாடலை கந்தர் அலங்காரத்திலிருந்து மனனம் செய்து கொள்ளலாம். முதல்ல பார்த்தே படிங்க, ஒரு பத்து நாள்ல வந்துரும்.
அப்படி மனனம் செய்து கொண்டால் எப்பொழுதெல்லாம் முடியுமோ ஒரு நாளைக்கு ஒரு ஆறு தடவையாவது இந்த பாடலை சொல்லுங்கள். நம்முடைய தலையெழுத்தை மாற்றி முருக பக்தியோடு நல்லதொரு வாழ்க்கையை வாழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம். தொண்ணூறு வருடங்கள் ஐந்து தலைமுறைகள் என்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ் கேப்பை மாவு.